வணக்கம். மாணவர்களோட கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கூடுதலாக அரசு கலை அறிவியல் கல்லூரியில் வந்து ஒரு நானூற்றி இருபத்தாறு கௌரவ விரிவுரையாளர், ஸோ அந்த போஸ்ட்டை வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா பணியமர்த்த கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சேலரி என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. தற்போது கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து கூடுதல் அதுக்கு மேலே உயர்த்ததுக்கு வாய்ப்பு இருந்தால் உயர்த்துவாங்க. அது வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்கே வந்து எட்டு மண்டலம் இருக்குது. இந்த எட்டு மண்டலங்கள் வந்து சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர். ஸோ இதில் ஏதேனும் ஒரு மண்டலத்துக்கு தான் கண்டிப்பாக விண்ணப்பிக்கணும். ரெண்டு மண்டலத்துக்கு என்ன செய்யக்கூடாது, விண்ணப்பிக்கக்கூடாது. ஸோ அதுக்கான லிங்க்கு கீழே இருக்குது. விண்ணப்ப பதிவு படிவத்தை அப்புறம் ஃபில் பண்ணுறது, எந்த மண்டலம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். உங்களோட மாவட்டம் எந்த மண்டலத்தில் இருக்கோ அந்த மண்டலத்தை என்ன செய்யுங்க, செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா கரண்டில் வசிக்கக்கூடிய மண்டலத்தை தான் என்ன செய்வாங்க, அவங்க உங்கள் அட்ரஸ் ப்ரூஃபை வச்சு செக் பண்ணி தருவாங்க. அப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட், நீங்கள் இது என்னது, கண்டிப்பாக பிஹெச்டி என்ன செஞ்சுருக்கணும், முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் வந்து என்ன செய்யணும், முடிச்சிருக்கணும். நெட்டு ஸ்லெட்டில் ஏதாவது மார்க் இருந்ததுன்னா அதை கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு அடிப்படை இதாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்தது வந்து புதிய விண்ணப்பதாரராக இருந்தாங்கன்னா என்ன செய்யுங்க, விண்ணப்ப கட்டணம் வந்து செலுத்தணும். ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ண வேண்டாம். அதுக்கடுத்து நீங்கள் பண்ண ஃபார்மை என்ன செய்யலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்டர்வியூ இருக்கும், சரியா? ஸோ இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி பதிகிறது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சில கைட்லைன்ஸ் என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். ஸோ இதான் வந்து இதுக்கான தகுதி. என்ன அப்படின்னா முதுகலை பட்டம் வந்து என்ன செய்யணும், முடிச்சிருக்கணும். அதோடு சேர்த்து என்ன செய்யணும், நீங்கள் வந்து பிஹெச்டியில் ஹையஸ்ட்டு மார்க் எடுத்துருக்கலாம், இல்லை பிஹெச்டி முடிச்சிருக்கலாம், சரியா? ஸோ இது ரெண்டும் மொதல் வந்து அதுக்கான இது கொடுத்துருந்தாங்க. ஒரு இந்த இருக்கலாம் ஐம்பத்தஞ்சு சதவீதம், சரியா? ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே என்ன செய்யணும், இருக்கணும். முதுநிலை பட்டத்தில் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கணும். ஒவ்வொரு கேட்டகரிக்கு தக்க என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ், சரியா? இது போக இதெல்லாம் இருக்கணும். இது கூட கட்டாயம் என்ன செய்யணும், பிஹெச்டி இருக்கணும், சரியா? முதுகலை பட்டம் முடிச்சிருக்கணும், அதில் ஐம்பத்தஞ்சுக்கு மேலே எடுத்திருக்கணும். பிற்படுத்தப்பட்டோர் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஐம்பது இருந்தால் போதும். கட்டாயம் என்ன செய்யணும், பிஹெச்டி படிச்சிருக்கணும். அப்படி இல்லாட்ட நெட்டு ஸ்லெட்டு செட்டு இதில் ஏதாவது என்ன செஞ்சுருக்கணும், கிளியர் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. எப்படின்னா உங்களோட கல்வி எஜுகேஷன் வந்து எண்பத்தஞ்சு மார்க்கு, அடுத்து நேர்முக தேர்வு பதினஞ்சு மார்க், ஆக மொத்தம் நூறு மார்க்கு உங்களுக்கு எது வந்து இது இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன செய்வாங்க, சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கான கீழே அந்த மார்க்ஸ் லேப் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தஞ்சாயிரரூவா என்ன செய்யும், சம்பளம் தருவாங்க. ப ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு மாதம் மட்டும் விடுபடும், சரியா? பதினோரு மாதத்துக்கு என்ன செய்வாங்க, தருவாங்க. அகைன் மறுபடியும் ரினியூவல் பண்ணிக்கிடுவாங்க. எப்போனாலும் இதை கேன்சல் பண்ணதுக்கு வழிவகை செய்வாங்க. அது லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க, சரியா?
ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் கண்டினியூ பண்ண வகையில் என்ன செய்வாங்க, கொடுத்துருப்பாங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து அந்த என்னது இரநூறுவா இருந்தது முன்னாடி, எல்லாருக்குமே இப்போ இரநூறுவா தான். ஆதிதிராவிட பழங்குடியினருக்கு என்னது நூறுரூவா. சரியா? ஸோ அவங்க மட்டும் குறைவாக இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க்கு நான் கொடுத்துருந்தேன். இந்த T N G A S A dot org. So இதுக்குள்ளே போய் நம்ம பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது. சரியா? ஸோ அதுக்குள்ளே என்ன செய்யணும், நீங்கள் முடிக்கணும். ஒரிஜினல் கைட்லைன்ஸு
ஏப்ரல்லையே முடிவு பண்ணி ஏப்ரல்லையே
வேகன்சி பொசிஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நானூற்றி இருபத்தாறு வேகன்சி இருக்குது. சரியா? இதில் உங்கள் டிஸ்ட்ரிக் இருக்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் என்ன செஞ்சுருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக கீழே நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எத்தனை விரிவுரையாளர் வருது அப்படிங்கிறது தான் என்ன செய்யலாம், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
நேம் லிஸ்ட்டை அனுப்ப சொல்லிட்டு அனுப்புறவங்க உடனடியாக பதிவு கட்டணம் இவ்வளவு முன்பதிவு செய்து
பெரும்பான்மை இங்கிலீஷில் என்ன செய்யும், அதிகமாக இருக்கும். சரியா?
அதுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து அக்கௌண்ட் சொல்லிடுங்க.
இங்கிலீஷுக்கும் தமிழுக்கும், அதாவது லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான நபர்கள் என்ன செஞ்சுருப்பாங்க, போட்டிருப்பாங்க.
அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு
எல்லா காலேஜிலுமே லாங்குவேஜஸ்க்கு அதிகமாக இருக்கும். மற்றது என்ன செய்யும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கை பொறுத்து மாறும். நீங்கள் அந்த மண்டலம் முழுக்க போகலாம். அதனால் அந்த மண்டலத்தில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். சரியா?
போட்டு அவர் இந்த அந்த அக்கௌண்ட்டுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபீஸை கட்டிட்டீங்கன்னா உங்களுடைய நேம் விவரங்களை எங்களுக்கு பட்டியல் அனுப்புங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா
ஸோ நீங்கள் இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் பண்ணிடலாம். உங்களுக்கு சாம்பிளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, வேகன்சி அந்த ஒரு மாடல் அப்ளிகேஷன் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடல் அப்ளிகேஷனை பார்த்து இதே மாதிரியே நீங்கள் என்ன செய்யலாம், ஃபில் பண்ணிடணும்.
வாங்கிட்டு நிம்மதியாக போயிடலாம். அது யாரையும் பாதி
ஸோ இந்த இது வந்து டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கையெழுத்து போட்டால் போதும். சரியா? இது பிரிண்ட் அவுட் வரும். அதில் கீழே கையெழுத்து போட்டு என்ன செய்யணும், உள்ளே ஏற்றிட்டா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இது வந்து இன்டர்வியூ பேஸ்டு தான். பட் உங்களோட சர்டிஃபிகேட்டை வச்சு என்ன செய்வாங்க, அவங்க மார்க் போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்து என்ன செய்யும், ஒரு இன்டர்வியூ வச்சு அது மூலமாக தான் என்ன செய்வாங்க, செலக்ட் பண்ணுவாங்க.
தப்பா உனக்கு எதுவும் கஷ்டமா இருக்கும்.
ஸோ இது வந்து ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். ஏன்னா இதோட அனௌன்ஸ்மெண்ட் டேட்டே என்னது கொஞ்சம் குறைவு தான். சரியா? நாலாந்தேதி அனௌன்ஸ் பண்ணி இப்போ தான் கையில் கிடச்சிருக்கு. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. ஒன்பதாந்தேதி தான் என்ன செய்யும், இது முடியும். யாராவது பிஹெச்டியோட படிச்சிருந்தா இல்லை ஸ்லெட் நெட்டு கிளியர் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் என்ன செய்வாங்க, சேலரியோட உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். பிற்காலத்தில் என்ன செய்யலாம், கூடதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் கூட்டுவாங்க. நன்றி, வணக்கம்.